திருகோணமலையின் இலக்கிய ஆளுமைக்காக அளப்பெரிய சேவையாற்றி மறைந்து சென்ற சுப்பிரமணியம் ஞான கணேசன் ஐயா பற்றியே பேச முன் வந்துள்ளேன். திருகோணமலையின் நாடக வளர்ச்சியின் முன்னோடிகள் வரிசையில் சுப்பிரமணியம் ஞான கணேசன் ஐயாவும் ஒருவராவார்.
தொடர்ந்து நேற்றைய தினம் நூல் கொண்டு நிமிர் பேச்சு போட்டியிலே சிறப்பான வகையில் பேசிய மாணவர் ஒருவரை இங்கு நாங்கள் அந்த மாணவரை மீண்டும் அவர்களுக்கான பேச்சுக்கான சந்தர்ப்பத்தை வழங்க இருக்கின்றோம். எனவே தர்ஷிகாயினி ரவி அவர்களை பேச வருமாறு அழைத்து நிற்கின்றோம். செல்வி தர்ஷிகாயினி ரவி அவர்களை பேச வருமாறு அழைத்து நிற்கின்றோம். அந்த மாணவியை நாங்கள் கரவொலி கொண்டு எழுப்பி அவர்களுக்கான உற்சாகத்தை வழங்குவோம்.
மத்திய திருவாய் மலர்ந்து அகம் புறம் என பிரிந்து இயலிசை நாடகம் என முக்கெடிகளாக திகழ்ந்து வள்ளுவன் ஓலையில் சிறந்து ஔவையின் வாய்மொழி தவழ்ந்து கம்பனின் கவிதைகளை மணந்து முச்சங்கத்தால் வளர்த்து உலக இலக்கியங்களில் உயர்ந்து பாரதியின் வரிகளில் மிதந்து இன்னும் இன்னும் இளமை என பேரதிசயம் பெற்ற எனது தமிழ் அன்னையை வணங்கி இங்கு கூடியிருக்கும் அத்தனை நடுவர்களுக்கும் இந்நேர வணக்கத்தை சிரம் தாழ்த்தி தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக் கொண்ட விடயம் யாதெனில், திருகோணமலையின் இலக்கிய ஆளுமைக்காக அளப்பெரிய சேவையாற்றி மறைந்து சென்ற சுப்பிரமணியம் ஞான கணேசன் ஐயா பற்றியே பேச முன் வந்துள்ளேன். திருகோணமலையின் நாடக வளர்ச்சியின் முன்னோடிகள் வரிசையில் சுப்பிரமணியம் ஞான கணேசன் ஐயாவும் ஒருவராவார். இவர் திருகோணமலையைச் சேர்ந்த கதிர்காம தம்பி சுப்பிரமணியம் மற்றும் தம்பி முத்து தையல் நாயகி ஆகியோருக்கு மூத்த மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி திருகோணமலை மண்ணில் பிறந்தார். இவரது பெற்றோர்கள் இருவருமே திருகோணமலை மண்ணை பிறப்பிடமாகவும் பூர்வீகமாகவும் கொண்டவர்கள். ஞான கணேசன் தனது ஆரம்ப கல்வியை திருகோணமலை மெத்தடிஸ்ட் மிஷன் பாடசாலையிலும் மூன்றாம் வகுப்புக்கு பின்னர் கோணேஸ்வரா இந்து கல்லூரியிலும் கல்வி பயின்றார். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற மகாகவி பாரதியாரின் கூற்றை தொடர்ந்து இவர் தமிழ் சங்கத்தின் எழுத்தாளராக பணிபுரிந்தார். உப்பு கணக்காளன் சுவாமிநாதனின் மகளான மகேஸ்வரியை திருமணம் முடித்து ஐந்து பிள்ளைகளை பெற்றார். தர்ம சம்பத்தினி, சீமந்தினி, தையல் நாகி, சுவாமிநாதன் ஆகியோராகும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி எனும் பொன்மொழி கேட்ப உலக அளவில் பழமை வாய்ந்த மொழியே தமிழ் மொழியாகும். இவ்வாறான தமிழ் மொழியில் இவரது தாயார் பத்திரிகை வெளியிடுவதில் ஆற்றலுடையவராகவும் தமிழ் இலக்கியவாதியாகவும் செயற்பட்டார். இந்த காரணத்தினால் தான் இவருக்கு இளம் வயதிலிருந்தே கலைஞானம் இருந்து வந்தது. இந்தியாவிலிருந்து நாடக கம்பெனிகளை கொண்டு வந்து இலங்கைக்கு நாடகங்களை மேடையேற்றிய ஒருவராக சுப்பிரமணியம் ஞான கணேசன் ஐயா அவர்களை கூறலாம். இவர் இந்தியாவிலிருந்து கொண்டு வரும் நாடகங்கள் அனைத்தும் சுண்டங்காட்டு பகுதியில் அண்ணாவின் தம்பிமுத்து நாடக கொட்டகையில் மேடையேற்றப்பட்டு வந்தன. திருகோணமலைக்கன்று தனி கொட்டகை அமைத்த பெருமை அண்ணாவின் தம்பிமுத்து அவர்களையே சாரும். இவ்வாறு நாடகங்களை மேடையேற்றிக் கொண்டிருக்கும் வேளையில் அண்ணாவுக்கும் இவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேற்றுமை காரணத்தினால் இவர் திருகோணமலையில் ஒரு தனி கொட்டகை ஒன்று அமைத்தார். அது மணி தியேட்டராக திகழ்ந்தது. அதில் இவர் K L V Rukmani, K L V Vasantha போன்ற பல்வேறு பிரபல நாடகர்களை கொண்டு இவ்வாறான நாடகங்கள் மேடையேற்றப்பட்டு வந்தன. இவ்வாறு தமிழுக்கு அளப்பெரிய சேவையாற்றியவரே சுப்பிரமணியம் ஞான கணேசன் ஐயா ஆகும். தமிழையே மூச்சென்று சுவாசித்தவர்கள் பல்வேறு பட்டனர் உள்ளனர். ஆனால் மூச்சையே தமிழாக சுவாசித்து திருகோணமலைக்கு அளப்பெரிய சேவையாற்றியவரே சுப்பிரமணியம் ஞான கணேசன் ஐயாகும். இவர் ஆற்றிய பணிகளை நாம் இப்போதும் நினைவு கூறுகின்றோம் என்றால் அதற்கு நாம் பயன்படுத்தப்படுகின்ற தமிழ் மொழியே காரணம் என்று கூறி இவ்வாறானதொரு சந்தர்ப்பத்தில் இவ்வாறானதொரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்று செல்கின்றேன். நன்றி.
இப்படியாக திருகோணமலை மண் சார்ந்த ஆளுமைகள் பலரையும் நேற்று எங்களுக்கும் அறிய கிடைத்தது. தத்தமது ஊர்களில் இருந்து சிறந்த பெரியோர்கள் பலரை பற்றியும் மாணவர்கள் பேசியிருந்தார்கள். எனவே இத்தருணத்திலே சிறந்த நாடக கலைஞரை பற்றி பேசிச் சென்ற செல்வி தர்ஷிகாயினி ரவி அவர்களுக்கு பரத்த கரகோஷத்துடனான எங்கள் பாராட்டுகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எண்ணம் போல் வாழ்க்கை இளையோர் சஞ்சிகையானது தற்சமயம் பெரும்பாலான எங்கள் அவைகளின் அவையினரின் கரங்களிலே இருக்கின்றது. எனவே இந்த நூல் குறித்ததான ஒரு விமர்சன பார்வை, இது எங்கள் கன்னி சஞ்சிகை. எனவே இதில் குறை நிறைகள் பல இருக்கும். அவற்றை துலாம்பாரமாக நமக்கு எடுத்துக் கூறுவதற்காக கிண்ணியா கலைச்சுடர் இலக்கிய மன்றத்தின் சார்பில் எப்பொழுதும் நம்முடன் தொடர்ந்து பயணிக்கும் திருமதி சித்தி சபீனா வைத்துள்ளா அம்மணி அவர்களை அழைப்பதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
எல்லாம் வல்ல ஆண்டவனின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. செந்தமிழின் சந்தம் பாடும் சுந்தர சபையினிலே நம் தமிழ் சான்றோர்கள் ஆன்றோர்கள் அமர்ந்திருக்கும் இந்த மன்றினிலே இளையோருக்காக வெளியீடு செய்யப்பட்டு கொண்டிருக்கும் எண்ணம் போல் வாழ்க்கை எனும் சஞ்சிகை கரங்களில் தவளவிட்டு மனம் நுகர்ந்து கொண்டிருக்கும் அவை அவையோர்களே, சாதனை சிகரங்கள் சிகரங்களில் சஞ்சரிக்க காத்திருக்கும் சிங்கார சிறு கிள்ளைகளே, உங்களுக்கானது இது. எண்ணம் போல் வாழ்க்கை என்றும் எல்லோருக்கும் அமையும் என்பதில் என்பதை கூறி விழி விழிப்புக்கு வருகின்றேன். பேராசிரியர் முன்னாள் உபவேந்தர் கிழக்கு பல்கலைக்கழகம் பேராசிரியர் வள்ளிபுரம் கனகசிங்கம் ஐயா அவர்களே, திருகோணமலை தமிழ்ச்சங்க தலைவர் மூத்த தமிழறிஞர் எங்கள் நவ நவம்சர் அவர்களே, தளம் கட்டமைப்பு இயக்குனர் வைத்தியர் சி கயக்கிரீவன் அவர்களே, அகரம் மக்கள் கலைக்கூடம் நிர்வாக இயக்குனர் யோகச்சந்திரன் அவர்களே, முதுபெரும் எழுத்தாளர் பேரறிஞர் கவிஞர் செல்லிதாசன் ஐயா அவர்களே, வளைய பணிமனையில் கடமையாற்றி தமிழ் வளர்க்கும் ஆசிரிய ஆலோசகர் ரவீந்திரன் ஐயா அவர்களே, மற்றும் அதிபர்களே, ஆசிரியர்களே, நகராட்சி மன்ற தலை தலைவர் அவர்களே, உங்கள் அனைவரையும் விழித்தவளாக ஆரம்பம் செய்கின்றேன். பொற்றமிழ் புகழுரைத்து பூந்தல் புகழுரைக்கும் பூந்தல் பூந்தளிர்களுக்கான இதழ் வெளியிடும் நிகழ்வுக்கு என்னையும் ஒரு விமர்சகராக அழைத்தமைக்கு இறைவனுக்கும் அதனோடு தொடர்புடையவர்களுக்கும் நன்றி கூறி எனது புல்லறிவுக்கேற்ற மாதிரி எனது விமர்சனத்தை செய்ய முன்வந்துள்ளேன் என்பதனையும் உங்கள் முன்னிலையில் கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இதழாசிரியரும் நிகழ்வுக்கு தலைமை தாங்கும் தலைவருமான கனகதீபன் ஐயா அவர்கள் நம் மண்ணின் செந்தமிழ் தழைத்து சீரோங்கி வளர வேண்டும் என ஆசைப்படும் ஒரு இலக்கிய செயற்பாட்டாளர், விருதுகளுக்கு விண்ணப்பிக்காத வித்தகர். இவரின் முயற்சியிலே பல நூல் வெளியீடுகளை நான் கண்டிருக்கின்றேன். இவர் தொடர்ந்து நடாத்தி வரும் உலகளாவிய ரீதியிலான புலனக்குழு சிறுகதை மஞ்சரியில் நானும் சஞ்சரிப்பதுண்டு. எழுத்தாளர்களுக்கான சிறப்பான ஒரு நிகழ்ச்சி என்று நான் அதை கூறுவேன். ஏனெனில் இலக்கியம் படைப்போர்கள் தொடர்ந்து வாசிப்பவர்களாகவும் புதிய கால மாற்றத்துக்கேற்ற மாதிரியான புதிய விடயங்களை கற்றுக்கொள்பவர்களாகவும் இருந்தால் மட்டுமே சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவராக கணிக்கப்பட வாய்ப்புண்டு. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்ற என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையில் மூத்தோருக்கும் மட்டுமல்ல இளையோருக்கான தமிழ் வளர்க்கும் செயற்திட்டங்களில் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர். அவரின் செயற்பாடுகள் செயற்பாடுகளை பார்த்து நான் ஆச்சரியப்படுவதுண்டு. நூல் கொண்டு நிமிர் வாசிப்பு செயல் திட்டம், இதன் மூலம் தொடுதுறை நீல ஒளி திரையினுள் மூழ்கி கிடை கிடக்கும் நமது இளம் பூஞ்சிட்டுக்களை போல் மாயையான அந்த உலகிலிருந்து பிரித்தெடுத்து வாசிப்பு செயற்பாடுகளுக்குள் கொண்டு வர முயற்சிக்கும் செயல் திட்டம் என்றால் நூல்கண்டு நிமிர் மிகையாகாது. அது மட்டுமல்ல, பேச்சு போட்டி சற்று முன் எங்கள் முன் பேச்சு திறனை மட்டுமல்ல கருத்தாளம் மிக்க ஒரு ஒரு சிறந்த ஒரு ஆளுமை படைப்பை முன்வைத்துள்ளார். அவளது அவரது ஆளுமையை வெளிப்படுத்தியுள்ளார். நன்றி. அத்தோடு நின்று விடாமல், அதிலும் அவர் திருப்தி கண்டு விடாமல் இன்னொரு செயல் திட்டமாகத்தான் இந்த இளையோர் சஞ்சிகையை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். எந்த ஒரு செயல் திட்டத்திலும் மேடு பள்ளங்கள் வருவது இயற்கை. தூசிப்பவர்கள் நிறையவே இருப்பார்கள். அதனையும் தாண்டித்தான் சாதிக்க வேண்டும். மேடு பள்ளங்கள் தாண்டித்தான் வெற்றி சிகரங்களை அடைய முடியும் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த கதை.
வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்சம் உள்ளத்தனையது உயர்வு என்பார்கள். நீரளவாகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவாகுமாம் அறிவு. எவ்வளவு தூரம் நூல்களை கற்றுக்கொள்கிறார்களோ அவ்வளவு தூரத்துக்கு அவர்களது சிந்தனை ஆற்றல் வளரும். தொடுதிரையில் காட்சிகளை கண்டுகளிக்கும் நம் சின்ன சிறு சிறு சிட்டுக்கள் ஒரு போதையிலே மயங்கி கிடக்கின்றார்கள். கண்ணால் காணும் காட்சி சிந்தனையை தடுத்துவிடும். கண்ணால் காணா காட்சியிலே சிந்தனை தோன்றிவிடும் என்றார் வைரமுத்து. ஒரு காட்சியை கண்ணால காணும் போது மட்டுப்படுத்தப்படுகின்றது. காணாத காட்சி ஒன்றை சிந்தனையில் போடும் போது அந்த சிந்தனா சக்தி, கற்பனா சக்தி விரிவடைந்து செல் செல்கின்றது என்பது அதன் கரு என நான் புரிந்து கொண்டேன். அந்த வகையிலே வாசித்து சென்றவர்கள் சாதித்தவை அனே அதிகம். காந்தி மகான் டோல்ஸ்டோயின் புத்தகங்களால் கவரப்பட்டேன் என்று கூறியிருந்தார். அதே போல அக்கினி சிறகை அகிலத்துக்கு வழங்கிய அப்துல் கலாம் அவர்களும் வெலாசிட்டி எனும் நூல் தான் தனக்கு ஏவுகணை இயக்கத்துக்கு உதவியது என்றால் என்றார். நூல்களுடனேயே வாழ்ந்து மறைந்தவர் தான் அவர், பேரறிஞர் அப்துல் கலாம் அவர்கள். அதுபோலவே ஹோமரின் இடியட் ஒலிசின் ஒடிசி நூல்கள் தன்னை மகா வீரனாக்கு ஆக்கியதாக அலெக்சாண்டர் கூறி சென்றுள்ளார். இதனையெல்லாம் வாசிக்கும் போது எல்லோருக்கும் கண்முன்னே கண்டுகொள்ள வாய்ப்பு இருக்குது. உள்ளங்கையில் உருட்டி விளையாடும் இந்த இலத்திரனியல் காலத்திலே நமது சின்னஞ்சிறுவர்களை அந்த சூழலுக்குள், அந்த போதைக்குள் இருந்து மீட்டெடுப்பது கடினமாகவே உள்ளது. என்னிட எங்களிடமும் பேரப்பிள்ளைகள் இருக்கின்றார்கள். கடும் பிரயாசை கொண்டுதான் அவர்களிடமிருந்து அந்த கைபேசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. நமக்கு தெரியாதவை எல்லாம் அவர்கள் செய்து அதிலே சாகசம் செய்து காட்டுவார்கள். என்றாலும் அவர்களது மேலதிக சிந்தனை, கற்பனா சக்தியை அதனுள் பெற்றுக்கொள்வதென்பது சாத்தியமில்லை.
அந்த தொடுதிரைகளை உப்பாக பயன்படுத்தி, தப்பாமல் உப்பாக பயன்படுத்தினால் அதிலும் பிரயோசனம் உண்டு. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. அந்த வகையில் வாசிப்பு செயற்பாட்டுக்கு எங்களின் இளையோர்களின் கைகளில் தவளவிடும் இந்த கிழக்கு மாகாணத்திலே முதற் சஞ்சிகையான எண்ணம் போல் வாழ்க்கை எனும் சஞ்சிகைக்கு நாங்கள் எல்லோரும் பேராதரவு வழங்க வேண்டும். எமது சின்னஞ்சிறு சிறார்களுக்கு அதில் உள்ள குறுக்கெழுத்து போட்டி, நான் முதல் முதலாக அதில் உள்ள ஆக்கமாக குறுக்கெழுத்து போட்டியை சொல்கின்றேன். விடை தேட விடலாம், கண்டுபிடிக்கலாம். பொது அறிவு கேள்விகள் இருக்கின்றன. அது சம்பந்தமாக வீட்டிலே போட்டி நீங்களே வைத்துக் கொள்ளலாம். நானும் எனது மூன்று பெண் பிள்ளைகளை வளர்த்து கஷ்டப்பட்டு ஏதோ கற்பித்து விட்டவள். அவர்களுக்கு வீட்டிலே நான் ஒரு குருவாக, எங்களது தாயார் எங்களை வளர்த்து விட்ட மாதிரி நானும் எல்லா பாடங்களையும் கற்று கற்பிப்பேன். பெற்றாரின் கைகளிலே, நிச்சயமாக தாயாரின் கைகளிலே இந்த கால சின்னஞ்சிறார்களின் சாதனைகள் மறைந்து காணப்படுகின்றன. அன்பாக அரவணைத்து அவர்களை உங்களது கரங்களுக்குள் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த காலத்திலே தண்டனைகள் வழங்கும் போது இன்னொரு மாயைக்குள் போக வாய்ப்புகள் அதிகம். வாசல் தேடி வந்து நிற்கின்றது போதை எனும் வாதை. அதிலிருந்து நம் சிறார்களை காப்பாற்றிக் கொள்வது எங்கள் அனைவரதும் தார்மீக பொறுப்பாகும் பொறுப்பாகும். அந்த வகையில் சஞ்சிகைக்குள் நுழைந்தால் வாசிப்பின் மேன்மையை பற்றி அழகான ஒரு கட்டுரையும் ஒரு கவிதையும் காணப்படுகின்றது. போதையை பற்றி ஒரு அழகான கட்டுரையும் கவிதையும் உண்டு. அடுத்தது மரங்களை பற்றி, பசுஞ்சோலையை பற்றி கட்டுரையும் கவிதையும் உண்டு. இது மூன்றும் தற்காலத்திலே எங்களிடமிருந்து மழுங்கடிக்கப்பட்டு போகின்ற காரியங்கள் என்பதை உணர்ந்து இந்த சஞ்சிகை குழுவினர் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளார்கள். நிச்சயமாக மரங்கள் மண்ணை நோக்கி வீழ்கின்றன, மாடிகள் விண்ணை நோக்கி உயர்கின்றன, வெப்பநிலைகள் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றன. தவிர்க்க முடியாது தவிக்கின்றனர் நம் மாந்தர்கள். இதற்கென என்ன வழி செய்யலாம்? பசுஞ்சோலைகளை நாங்கள் உருவாக்க வேண்டும். தாவரங்களே மனுவினத்தின் உயிர் நாடி. மனிதவினத்தோடு இணைந்து செல்லும் ஒரு இன்னொரு உயிரிதான் தாவரங்கள். அதனை வளர்க்க எம் சிந்தனையை சிறார்களிடம் ஊட்டி அதன் மீதான பற்றினை ஏற்படுத்துதல் வேண்டும். சோலைகளுக்குள் இருக்கும் நிம்மதி பரபரப்பினில் எமக்கு கிடைக்காது. நிம்மதியான தேடலின் மூலம் மூளையின் சுரப்புகள், நியூரான்கள் சிறந்ததாக இருக்கும் என்பது நாம் அறிந்தது. அதன் மூலம் சாதிப்பதற்கு பெருவிருப்பொன்று ஏற்படும். ஆத்திரமோ பரபரப்போ சிந்தனையை வளர்க்காது. இனி வருங்கால சந்ததிகளை சிந்தனையின் உச்சத்துக்கு கொண்டு சென்று நல்ல வழியிலே நமது மனுவினத்தின் வெற்றிக்கு நாமே வழிகொள்ள வேண்டும். வாளின் கூர்மையை விட நூலின் கூர்மை மேன்மையானதென்றார் ஒரு அறிஞர். அடுத்ததாக நமது நூல்களுக்கு இந்த சஞ்சிகைக்குள் உள்ள விடயங்களை பார்க்கும் போது சிறுகதை சிறுகதைகளும் நல்ல சிறப்பாக அமைந்துள்ளன. கடற்கன்னி எனும் பத்தி சிறுகதை ஒரு நல்ல ஒரு படைப்பு. சிறுவர்களுக்கான மன தைரியத்தை நல்ல விழுமியங்களையும் சொல்லி செல்கின்றது அந்த படைப்பு. அது மட்டுமல்லாமல் வாழை தோட்டத்தில் வளையாத கோப்பை என்றதும் வித்தியாசமான ஒரு உண்மையிலேயே எதிர்பாராத ஒரு தலைப்பு தான். அந்த தான் வளர்த்த சிற்றுயிர் சிற்றுயிரை புதைக்க குழி தோண்டும் போது உள்ளிருந்து வெளிவந்த சத்தத்துடன் வெளிவந்த அந்த கோப்பையிலே இருந்த ஒரு வரலாற்று தகவல் கண்டு அந்த சிறுவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அந்த சந்த அவ்வாறு சிந்தித்த சிறுவனை யோசித்து பாருங்கள். இதுவா இது மாதிரியான சிந்தனைகளை தூண்டுவதிலே தான் நாங்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். இந்த சஞ்சிகையை கொண்டு நாங்கள் தொடர் சஞ்சிகையில் பெற்று எமது சிறுவர்களுக்கு வழிபடுத்தலாம், போட்டித்தன்மையை ஏற்படுத்தலாம். இந்த எண்ணம் போல் வாழ்க்கை சஞ்சிகைக்கு வாழ்த்துரை கூறியவர்களில் எனக்கு அதிலே மிகவும் பிடித்திருந்தது கல்வி செயலர் ஞான குணாலன் ஞான குணநாதன் குணநாதன் ஐயா அவர்கள் வாசிப்பு ஒரு மந்திரக்கோள் என்றார். உண்மை. அதை அவ்வாறு மாணவர்களுக்கு ஊட்ட வேண்டும். அது எங்களுக்குரிய கடமை. தேடுவாரற்று பிள்ளைகளின் கையில் வேலை மெனக்கேடுக்காக நெருக்கடி இல்லை என்பதற்காக இந்தா போன புடி இந்தா போன புடின்னு வீட்டிலே மூன்று குழந்தை இருந்தால் அஞ்சு போன் இருக்கும். தாய்க்கும் தகப்பனுக்கும் வேறு, மூன்று பிள்ளைகளுக்கும் மூன்று. அவங்க அதுக்குள்ள இருப்பாங்க, இவங்க இதுக்குள்ள இருப்பாங்க. அப்ப எப்படி பிள்ளை சாதிக்கும்? பிள்ளைகளை சாதிக்க வைக்கிறதுக்காக சில திட்டமிடல்களை இந்த கல்வி கற்ற நம் பெற்றோர்கள், இதில் இருப்பவர்கள் யாருமே கற்காதவர்கள் என்று சொல்வதற்கில்லை, கல்வி செயற்பாட்டில் விழிப்புணர்வுடையவர்கள். எனது குழந்தைகளை நான் திருகோணமலைக்கு கற்பிக்க வரும் கொண்டு வரும் போது என்னை மட்டந்தட்டி விமர்சனம் செய்தவர்கள் இன்று அவர்களது பேரப்பிள்ளைகளையே கல்விக்காக திரிகின்றார்கள். கல்வி கனி இனிப்பானது. அந்த கல்வி கனியை சுவைப்பதற்காகத்தான் நமது சொந்த மொழி, சொந்த மொழி தெரியாதவனுக்கு எந்த மொழியும் பெற்றுக்கொள்வது கடினமே. அந்த வகையில சொந்த மொழியிலே நாங்கள் எமது பிள்ளைகளை வளர்த்து ஊட்டி அதில் சாதனை சாதனையாளன் ஆக்கிய பின்னர் பிற மொழிகள் பிற மொழிகளும் எமக்கு தேவை. அதையும் கற்றுக்கொள்ள வாய்ப்பளிக்க வேண்டும். அவர்களோடு நாங்கள் சிறுவர்களுக்கான இந்த நிகழ்வு என்பதாலே, நானும் பிள்ளைகளை வளர்த்தவள் என்பதால கூறுகின்றேன், கோட்டை தாண்டி போகின்றதோ தெரியாது விமர்சனம் என்ற வகையிலே நாங்கள் எனது நமது நமது சிறுவர்களை வாசிப்பு செயற்பாட்டுக்கு உட்படுத்துவோம், வாசிக்க செய்வோம். இதில் உள்ள ஆக்கங்களை நான் விமர்சனம் செய்வதை விட அதுல கடைசியாக இருக்கிறது ஒன்று என்னை கவர்ந்தது, வீதி விபத்துக்களை தடுப்போம், அதுவும் தேவையானது. வீர சாகசங்கள் என எண்ணி வீதி ஒழுங்குகளை மறந்து துள்ளித்திரியும் மிக வேகத்தில் போய் எல்லையை, வாழ்வின் எல்லையை கடக்க ஆசைப்படுகின்றார்கள் எம் சிறுவர்கள். வீதி ஒழுங்குகள் மட்டுமல்ல, கட்டுக்கோப்பான மனித வாழ்வுக்கு அவசியமான ஒழுங்குகளை கட்டாயம் பேணி நடப்பதால் நிச்சயமாக வெற்றி கம்பங்களை தொடலாம் என்பது அந்த கட்டுரையின் குறியீடு. எந்த விடயத்திலே நாங்கள் ஒழுங்கு விதிகளை மீறி போனால் குறுகிய கால வெற்றி போல் தெரிந்தாலும் பெரிய தோல்வியை தரும். அந்த வகையில் எல்லா ஒழுங்குகளிலேயும் நாங்கள் எமது சிறுவர்களை வழிப்படுத்தி ஒழுங்கு பேணும் முறையை, விழுமியங்களை கற்றுக்கொள்ள நாங்கள் வழி செய்து கொடுக்க வேண்டும். இன்று பாடசாலைகளில் ஆசிரியர்களால் கையை உயர்த்தி பிரம்பை பிடிக்க முடியாது. அதுவும் ஒரு வகையில சரியென்றே செல்வேன். ஏனென்றால் காலம் அப்படி. ஒரு ஒரு பிரவாகத்தோடு பாய்கின்ற நதியானது ஒரு இடத்திலே தடை போடும் போது வேறு வழிகளால் அது வேகம் கொண்டு செல்லும், சென்று அடைய வேண்டிய இடம் வேறாக இருக்கும். ஆகவே அன்பாக அணையிட்டு அவர்களுக்கு வழிகாட்டி சாதனை சிகரங்களை தொட முயற்சி செய்தல் எம் அனைவருக்கும் கடமையாகும் என்று கூறி எனது விமர்சனத்தை முடித்துக் கொள்கின்றேன். ஏற்றுக்கொள்ளுமாறு சபையோரை வேண்டி இடம் சாருகின்றேன். நன்றி, வணக்கம், வசலாம்.
நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கிண்ணியாவிலிருந்து வருகை தந்து எமக்கான இந்த சிறந்த உரையினை ஆற்றிச் சென்ற விருது பெற்ற ஆசிரியர் எழுத்தாளர் கிண்ணியா சபீனா அம்மணி அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தருணத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.